வணக்கம் யுவஸ். நமது பாரம்பரியத்தின் ஒவ்வொரு துளியிலும் ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் ஒளிஞ்சிட்டு தான் இருக்கு. அதை தேடி பிடிச்சு தரிசிக்கிற தருணங்கள் ரொம்பவும் அலாதியானது. வாங்க மூன்று முக்கிய ஆன்மீக சுவாரஸ்யங்களை டெம்பிள் ரகசியத்துல பார்க்கலாம். முதல்ல ஆசியாவின் மிகப்பெரிய விநாயகர். கோயம்புத்தூர் மாவட்டம் புளியங்குளம் கிராமத்துல இருக்கிற முந்தி விநாயகர் தான் ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய விநாயகரா மதிக்கப்படுறாரு. நூத்தி தொண்ணூறு டன், அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோ எடை கொண்ட இந்த விநாயகர் கடந்த தொண்ணூத்தி எட்டாவது வருஷம்தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு சிற்பிகள் ஆறு வருஷம் முயற்சி செஞ்சு இந்த ஒரே கல்லினால் ஆன பிரம்மாண்ட விநாயகர் சிலைய செதுக்கி இருக்காங்க. தாமிரை பீடம், துதிக்கையில அமிர்த கலசம், இடது கால்ல மகா பத்மம். இந்த மிகப்பெரிய விநாயகர் வலது பக்கம் ஆணா கம்பீரத்துடனும் இடது பக்கம் பெண்ணா நளினத்துடனும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது ஆச்சரிய அதிசயம். ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது மீசையுள்ள கிருஷ்ணரை. சென்னையை அடுத்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில்ல தான் உலகிலேயே பழமையான மீசை கிருஷ்ணரை தரிசிக்க முடியும். எட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. மகாபாரத போரில அர்ஜுனனின் தேரோட்டியா பகவான் கிருஷ்ணர் இருந்திருக்காரு. அப்போதுதான் நமது புனித நூலா புகழ்பெற்ற பகவத்கீதையையும் தந்தாரு. அதனால அந்த பார்த்தசாரதி கோலத்திலேயே பீஷ்மரின் அம்புகளால் ஏற்பட்ட காயத்தோட தனது பிரதான ஆயுதமான சுதர்சன சக்கரம் கூட இல்லாம, ஆனா கம்பீரத்தின் முழு வடிவமா முறுக்கிய மீசையோட மட்டும் பகவான் கிருஷ்ணர் காட்சி தராரு. உண்மையில இக்கோயிலின் மூலவர் வெங்கட கிருஷ்ணர் ஆனாலும் உற்சவரான பார்த்தசாரதியின் பேரிலேயே பிரபலம் அடைஞ்சது குறிப்பிடத்தக்கது. அகஸ்திய மாமுனிவர் பிரதிஷ்டை செஞ்ச இந்த மீசை கிருஷ்ணரை வேண்டித்தான் வைணவ ஆச்சாரியரான உடையவர் ராமானுஜர் அவதரிச்சாருங்கிறது கூடுதல் செய்தி. கடைசியா நம்ம பார்க்க போறது இசைத்தூண்கள் உள்ள கோவில. இது நெல்லுக்கு வேலி போட்ட நெல்வேலிநாதர் கோவிலான திருநெல்வேலியில இருக்கு. ஐந்து அம்பலமான பொன், வெள்ளி, ரத்தினம், தாமிரம் சித்திரத்துல திருநெல்வேலி தாமிர சபை கோவில். ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இக்கோவிலின் ரெண்டாவது பிரகாரத்துல சரிகம பதனி அப்படிங்கிற ஏழிசை ஸ்வரங்களை இசைக்கும் தூண்கள் இயல்பா அமைஞ்சிருக்கு. இத சும்மா கையில தட்டினாலே போதும், ஒவ்வொரு தூண்ல இருந்தும் ஒவ்வொரு ஸ்வரம் கேட்கும். ஒரு பெரிய பாறையை வெட்டி அதுல ஏழு தூண்களை செஞ்சு ஒவ்வொரு தூண்லையும் ஒவ்வொரு ஸ்வரத்தை சேர்த்த பாண்டியர்களின் சிற்பக்கலை வியக்கவே வைக்குது. உச்சி வேளையில நெல்லையப்பருக்கு அன்னம் பரிமாறும் காந்திமதி, பள்ளி கொண்ட திருமால் மார்பில் லிங்கம், தமிழகத்திலேயே மூன்று மூலவர்களை கொண்ட கோவில், மதுரையைப் போலவே முக்குருணி விநாயகர், இப்படி பல ஆச்சரியங்கள் இக்கோவில்ல இருந்தாலும் வெறும் ஏழு தூண்களுக்குள்ள ஸ்வரங்களை சேர்த்த சிற்பிகளின் நுணுக்கம்தான் பலரையும் அதிசயத்துல ஆழ்த்துது. இன்னும் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை தெரிஞ்சுக்க Temple Rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.